திருச்சிச் சம்பளம் மனிதர்களாக பிறந்த நாம் தெய்வ நிலையை அடைய வேண்டும் நம் உள்ளே புதைந்து கிடக்கும் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்த உதவுவது பன்னிரு திருமுறைகளே ஆகும் அப்பன்னிரு திருமுறைகளிலிருந்து நாம் அனைவரும் இம்மையிலும் மறுமையிலும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த திருவருள் தரும் திருமுறை பதிகங்கள் இசை குறுந்தட்டில் நம் வாழ்விற்கு தேவையான கல்வி செல்வம் நோயின்மை நவக்கிரக நன்மை திருமணம் குழந்தை பேரு சுகப்பிரசவம் மன அமைதி மன உறுதி எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுதலை வழக்குகளில் வெற்றி யமபயம் நீங்க முத்திப்பேறு அடையவும் இந்த திருவருள் தரும் திருமுறை பதிகங்கள் இசை குறுந்தட்டை கேட்டு திருவருள் பெற்று உய்ய வேண்டுகிறோம் நம பார்வதி பதையே அச்சோபதியம் முத்தினரி அறியாத முயல் வேணே சித்தமணா அறிவேத்து சிவமாக்கி எணையாண்ட <lightweight> <hadi français> <mustard>